கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் பிஸ்வாபுவருஷம் வைகாசி மாதம் பதினஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் புதன் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சூரியன் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான் மாரிட்டர் அடுத்தது செவ்வாய் கடகத்தில் இருக்கார் நீச்சப்பட்டு போய் செவ்வாய் இருக்கார் கேத்து அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்திலும் ராகு சனி காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும் மீனத்தில் சுக்கரன் உச்சம் பெற்று போயும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ளே அடப்பட்டு போகிறது இது வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம மு முக்கியமாக பார்க்கணும் ஒன்று ரெண்டாவது விஷயம் பார்த்த கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது மாலை மாதிரி எல்லா கட்டங்களிலும் அதாவது கும்பத்திலிருந்து சிம்மம் வரலும் ஆறு கட்டங்களில் அதாவது ஏழு கட்டங்களில் ஆனால் உங்களுக்கு கிரகங்கள் சுத் இருக்குது சுற்றி சந்திரனை நம்ம எடுக்காமையே வந்து எல்லா கிரகங்களும் இருக்குது மாத கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் இருக்குது ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் இப்போ இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் பார்த்த புதன் அதாவது மாத கிரகத்தில் பார்த்தேன்னா புதன் வந்து அடுத்த நாடு பதினாறாம் தேதியே பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போய்டர் அதை தவிர வந்து இந்த மாத கடைசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிடில் ஆஃப் தி தமிழ் மந்த்து ரெண்டாம் ரெண்டாம் தேதி ஆறாம் மாதத்து அன்னிக்கி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போய்டார் புதன் ஆட்சி பெற்று போகிறார் சுக்ரன் இந்த மாதத்தில் மாற்றம் இருக்குது சுக்ரன் வந்து ஒரு பதினஞ்சு தேதி அதாவது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோம்னா சுக்ரன் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கரன் வந்து மேஷத்துக்கு மாறுறார் செவ்வாய் நீச்சத்தில் இருக்கிற இந்த மாதத்தினுடைய கடைசியில் அதாவது கிட்டத்தட்ட வந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஒரு வாரம் முன்னாடி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் கேத்துவோடு சம்மந்தப்படுறார் இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் வைகாசி அமாவாசை நல்ல ஏற்றமான தினம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய தினம் முன்னோர்களை பற்றி நினைக்க வேண்டிய தினம் வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் எடுப்பது சரியல்ல புதிய விஷயங்கள் ஏதாவது எடுக்கணும்னா இந்த காலகட்டம் சரி கிடையாது அமாவாசையை தாண்டி தான் எடுக்கணும் அடுத்தது வந்து பார்த்தா இந்த மாதத்தில் அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு அன்றைக்கி அமாவாசை வருது இருபத்தி எட்டு அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது இந்த இருபத்தி ஆறு நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம் இந்த காலகட்டத்தில் வந்து முகூர்த்தங்கள்லாம் வைக்கிறது இல்லை முகூர்த்தங்கள்லாம் பொதுவாகவே வைக்கிறதில்லை வாஸ்து நாள் வருது வாஸ்து நாள் வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் வருது அது வந்து நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது ஒம்பது அஞ்சிலிருந்து பத்து முப்பத்தி அஞ்சு ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் தொண்ணூறு நிமிஷம் பொதுவாகவே வாஸ்து கண் விழிக்கும் வேலையில் பார்த்த இல்லையானால் அஞ்சு விதமாக பிரிச்சுக்கிறோம் அதில் பார்த்த இல்லையானால் வாஸ்து புருஷன் கண் விழித்து காலை கடன்கள் செய்ய முடிக்கும்னால் அதற்கு பிறகு அவர் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடிய டைம் அதுக்கப்புறம் குளிக்கிற டைம் அவர் போஜனம் பண்ணக்கூடிய டைம் அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம் இது எல்லாமே பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுடுறான் இதில் வந்து கடைசியில் இந்த பத்து முப்பத்தி அஞ்சுலேருந்து மைனஸ் ப ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் பார்த்தலையானால் ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வர்லம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து அதாவது தாம்பூலம் தரிக்கும் நேரமும் சாப்பிடும் நேரத்துலையும் இந்த வாஸ்து ஏதாவது ஒரு புதிய வீடு கட்டணும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் பெருசாக வாசகால் வைக்கணும் அதுவர நிலம் பதிவு பண்ணணும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீர்கள்லையானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எந்த தோஷமும் இல்லாத காலம் அந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலம் ஒரு வருஷத்துக்கு பார்த்தா எட்டு ஒன்பது தரம் தான் அவர் வாஸ்து புருஷன் கண் விழிப்பார் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அந்த மாதம் பார்த்தா வைகாசி விசாகம் பௌர்ணமி யோகம்னே பெரிய விசேஷம் முருகப்பெருமான் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகனுக்கு போய் சேவிச்சிட்டு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் சரி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை இந்த மாதத்தில் எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் கடகராசினர்கள் அதாவது புனர்பூசம் சமாயம் இந்த நட்சத்திரத்தை கொண்ட ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி இந்த ராசியில் பொறுத்தவங்களுக்கு பார்த்தேன் இந்த மாதம் அதாவது வைகாசி மாதம் விஸ்வாவாசு வருஷத்தில் ராசியிலேயே செவ்வாய் இருக்கார் ராசியிலே செவ்வாயிருக்கிறதுனால அவரே வந்து உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி அஞ்சு பத்துக்கு அதிபதி ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார் இருந்தாலும் நீச்சப்பட்டு போகிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதோட பார்த்த இல்லையானால் உங்களுக்கு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் அதாவது எட்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால அஷ்டமத்து சனி இருக்கு உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது நல்லது அரசாங்கம் சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாகியம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு புதிய வேலை வேலை மாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பணம் வரவருக்கு கொஞ்சம் தட்டுப்பாடுகள் இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து கேத்து இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்ரன் இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் இடத்துல சுக்ரன் உச்சம் பெற்று போயிருக்கார் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பதினொன்று இருக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரணும் வந்து அதாவது வைகாசி மாதம் பாதி வரணும் வந்து சுக்ரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் அதற்கு பிறகு மேஷத்துக்கு வர்றது வந்து நல்ல ஒரு ஏற்றம் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாயினுடைய பார்வை சனி மேலே உணர்றது எட்டாம் பார்வையாக அதனால் ஹாஸ்பிட்டலில் அந்த மாதிரியான செலவுகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கிற புதன் அடுத்த நாளே அதாவது பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே வந்து அவர் ஷிஃப்ட் ஆகிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் இந்த புதன் வந்து உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பதினொன்று இருக்கிறதுனால வேலையில் மாறுதல் வரும் இம்மிடியேட்டாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையின் மாற்றம் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரும் பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த செலவுகள் சுப செலவுகளாக கருதப்படும் ரெண்டாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்கேர் சிட்டி இருக்கக்கூடிய அதாவது பணம் வரவருக்கு ஸ்கேர்சிட்டி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் கணவன் மனைவி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்தாலேனாலும் மொத்தத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் வெளிநாடு வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் வரும் புதிய வேலை அமைஞ்சு வேலை மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் போட்டித் தேர்வில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாகவே உங்களுடைய முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல வந்து அதாவது பதினொன்றாம் இடத்துல ஒரு இருபது நாள் அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துல புதன் வர்றதுனால நிச்சயமாக வந்து வெளிவூர் வளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செலவுகள் அதிகமாக இருக்கும் இந்த மொத்தத்தில் பார்த்த இல்லையான இந்த கடகராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கும் சூடு அதிகமாக இருக்கும் செவ்வாய் நீச்சப்பட்டாலும் பிரச்சனைகள் கொஞ்சம் உடல் நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சனி வேறு எட்டாம் இடத்துல இருக்கா சனியை வேற பார்க்குறாரு அதனால் உடல் நலத்தில் கவனம் தேவை வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மறைந்த இடத்திலிருந்து சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தாயின் உடல்நிலையும் தந்தை உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அது தவிர பார்த்த புதனின் மாற்றம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய பா எக்ஸாமில் சற்று பின்னடைவு இருக்கும் அது தவிர வந்து வெளிநாடு வெளிவோர் போகக்கூடிய வாய்ப்பு அது தவிர உங்களுடைய வேலை புதிய வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா எடுத்த காரியங்களில் சற்று பின்னடைவருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா சனியை வந்து இப்போ என்ன சொல்கிறதுனா சனியை சுபர் பார்த்தாலும் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது அளவு விசேஷத்தை கொடுக்காது மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகும் சிவன் கோவிலில் போயிட்டு ஒரு தாமரை மலர் வச்சு அந்த சிவன் கோவிலில் அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்கும் அடுத்தது இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்றைக்கு சந்திராஷம் அப்படின்னா சந்திராஷ்டமம் வந்து இருபதாம் தேதி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஒரு பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் எவங்களால் முடிஞ்ச இந்த அகத்திக்கீரை கட்டை வாங்கி கொடுத்துட்டு போங்க கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான பிரச்சனைகள் வருவது தவிர்க்கப்படும் இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பிரதோஷ விரதங்கள் இருக்கும் கடகராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த வேகமாக செல்லக்கூடிய வாகனங்களில் செல்லக்கூடிய ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடியவெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் பால் பதனிடுதல் பால் இது தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க அது தவிர வந்து வ வண்டி ஓட்டுநர்கள் இவெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த மாதம் ஓரளவு சுமாராக இருக்கக்கூடிய மாதமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு அமையும் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்